வணக்கம். ரூபாய் ஆயிரம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை சற்று முன் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்ட ரூபாய் ஆயிரம். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தொடங்கி அது மூலயமா புதிய நபர்களும் புதுசாக ரேஷன் கார்டு வாங்கினவங்களும் ஆல்ரெடி மேல்முறையீடு பண்ணவங்களும் எல்லாருமே வந்து அப்ளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ இந்த மாதமே நிறைய நபர்களுக்கு ஜூலை பதினஞ்சில் அப்ளை பண்ண நிறைய பேருக்கு வந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் அப்ளை பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே வந்து வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. ஸோ புதிதாக பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சத்திற்கும் அதிகமானவர் வந்து மகளிர் உரிமை தொகைக்கு கோரி விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. அவங்களில் ஒன்பது லட்சம் பேர் வந்து இந்த திட்டத்தில் வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க. தகுதியான நபர்கள் அப்படின்னு சொல்லி ஒன்பது லட்சம் பேரை வந்து இப்போ வந்து சேர்த்துருக்காங்க. ஸோ அந்த ஒரு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனை நமக்கு கொடுத்தவங்களே யாருன்னா துணை முதலமைச்சர் தான் நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, தீபாவளி பரிசா அவங்களுடைய வங்கி கணக்கில் அடுத்த மாதம் பதினஞ்சாம் தேதி ஆயிரம் ரூபாய்ங்கிறது வரவு வைக்கப்படும் அப்படிங்கிற தகவலும் வெளியாகியிருக்கு. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை திட்ட பயனாளர்களின் எண்ணிக்கை வந்து ஒன்று புள்ளி இருபத்தி நாலு கோடியாக அதிகரிக்கும் அப்படிங்கிறது இதுவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல். இப்போ நமக்கு என்ன தகவல் புதுசாக கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Breaking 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 என்னன்னா ஆயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல வரவு வச்சிருக்காங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அதாவது கேஎம்யூடி திட்டத்தின் கீழ் இருபத்தி ஐந்தாவது தவணை ஆயிரம் ரூபாய் சற்று முன் பயனாளிகளின் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளது. ஒன்று புள்ளி பதினஞ்சு கோடி பயனாளிகளுக்கு செலுத்தப்பட்டதாக அரசு தரப்பு வட்டாரங்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாவது தவணையா இப்போ ஒரு பயனாளிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த திட்டம் தொடங்குனதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பயனாளிக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் இன்றைய இன்றைய கணக்குக்கு அவங்களுடைய அக்கௌண்ட்ல வந்து வரவு வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மூலயமா விடுபட்ட நபர்களிடம் இருந்து இத்திட்டத்திற்கான விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இதற்கு முன்னால ஜூலை பதினஞ்சாம் தேதி முன்கூட்டியே நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் அப்படிங்கிறது வந்து முடிவாயிடுச்சு. ஏன்னா அரசு தரப்புல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்து நாற்பத்தஞ்சு நாளில் உங்களுடைய மனுக்கள் வந்து தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் முடிவு பெற்ற இந்த நிலையில அவங்களுடைய விண்ணப்பங்கள் வந்து பரிசீலனை பண்ணி தான் அதில் ஒரு ஏழு லட்சம் பேர் வந்து தகுதியானவர் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு அடுத்த மாதம் கண்டிப்பாக தீபாவளி பரிசாக அவங்களுடைய வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கு ஓர் மாதம் ஓரிரு மாதங்களில் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்பு கரங்கள் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து திறந்து வச்சிருக்கிறாங்க. இதை நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் கைகளால் சென்னையில் திறக்க வைக்க திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அந்தந்த மாவட்டத்திலையும் இது வந்து திறந்திருக்காங்க. ஸோ இந்த அன்பு கரங்கள் வந்து ஆதரவற்ற குழந்தைகளுக்கு, பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு, பெற்றோரால் கைவிடப்பட்ட குழந்தைகளுக்கு மிகவும் உதவும் வண்ணம் மாதம் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் அவங்க வங்கி கணக்கில் செலுத்துகிற மாதிரியான ஒரு திட்டம். இந்த திட்டம் பற்றி நான் ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், உள்ள போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது யூஸ் ஆ யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா யூஸ் இருக்கக்கூடிய ஒரு சில பசங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லுங்கள். அவங்க இந்த ஒரு விஷயத்து மூலமாக பயனடையட்டும். அவங்க கல்வி வந்து தடையில்லாமல் போகட்டும். நன்றி.